ஒரு முறை பிலால் சொல்கிறாங்க உணவர்கள் வாழ்க்கைக்கு பின்னால கேட்கப்படுது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கண்ட ரசூல் நடந்த சம்பவங்களில் மிக உருக்கமான நிகழ்வு எது அப்படின்னு கேட்கிறான் ஒரு முறை ரசூ சல்லு அலி வசலம் அவர்கள் என் வீட்டுக்கு வந்தார்கள் வந்து என்னோட தூங்கினாங்க தூங்குகிற நேரத்தில் கேட்டார்கள் ஆயிஷாவே என்னை இன்று பாதத்தை செய்ய விட்டுவிட முடியுமான்னு கேட்டார்கள் இது வந்து ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய ரசூலாயி அலைஹி வஸல்லம் இந்த கேள்வி என்ன செய்கிறாங்க ஆயுஷார் கேட்குறாங்க அன்றாட சந்திப்பாங்க ஆனால் அன்றைக்கு தான் முழு நாளே என்ன செய்வாங்க ஆயிஷா நாட்டில் கழிப்பார்கள் அப்போ கேட்குற ஆயுஷார் இளம் பேர் பெண்மணி கேட்குறாங்க அதாவது தரினி உள்ள யாழ் இன்றை ஏதோ முழுமை முழுமையான வணங்கணும் அனுமதி தாருங்கள் என்று சொன்னாங்க அப்போ ரசூல் சாஹிஷால்லா என்ன சொன்னாங்க இன்னி ஹெபு குர்பக் ஓ இன்னியோ ஹெபு அண்ட் தாபதுல்லாஹ அல்லாஹ்வி துதுரே உங்களுக்கு பக்கத்தில் இருப்பதையே நான் விரும்புகிறேன் நீங்கள் அல்லாஹை வணங்குவதையும் நான் விரும்புகிறேன் எவ்வளோ அழகான பதில் பாருங்க நீங்கள் அல்லாஹவை வணங்குவதை நான் விரும்புகிறேன் சல்லா நபி நபியோர்கள் எழுப்பி தொழ ஆரம்பித்தார்கள் தொழுதார்கள் அந்த தொழுகையில் அழுகார்கள் அவருடைய கண்ணீர்கள் அவருடைய தாடியை முழுமையாக நனைத்தது வசது ரகுஜு ரகு மடியை நெஞ்சை என்ன செய்தது அந்த கண்ணீர் நனைத்துக்கொண்டே ரசூலா அழுது கொண்டே இருந்தார்கள் அப்பொழுது பிலால் ரஜியுல்லா உணவர்கள் வீட்டுக்குள்ள வரதுக்கு அனுமதி கேட்டாங்க திரையை நீக்கி அனுமதி கேட்டார்கள் சுபகுடைய நேரம் ரசூல்லாயி சல்லா அலிசல்லம் அவர்களை பார்த்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அதாவது கால் வீங்கி போய் கண்ணீர் வடித்த நிலைமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க அப்ப கேக்குறாங்க அல்லாஹ்வின் தூதரே ஏன் இப்படி உங்களை நீங்க கஷ்டப்படுத்தி கொள்கிறீர்கள் இன்னல் வல்ல வக்த கஃபர் அல்லாஹு மா தக்கதம் மின் தம்பிக்க வ மா தஆஹர் முன்பின் பாவங்களெல்லாம் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்து விட்டான் மன்னித்து விட்டானே அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் அப்தன் நான் ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா என்று சொன்னார்கள் நான் இவ்வளவு நேரம் சொன்ன சோதைகள் எல்லாம் நினைச்சுப்பார் என்கிற வாழ்க்கையில் இந்த மாதிரி சோதனைகள்ல நாங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் வறுமை ஒரு சில இழப்புகளை சொல்லலாம் இவ்வளவு சோதனைகளை ரசூல் சலலாவுடைய அவர்கள் சந்தித்தும் தன் கண் முன்னால் பிள்ளைகளுடைய இழப்பு ஊருடைய இழப்பு கௌரவத்துடைய இழப்பு பெயர் மதா மகளுடைய இழப்பு எல்லாம் சந்தித்தும் ரசூலா என்ன சொல்றாங்க நான் நபியாக்கப்பட்டேன் எனக்கு இறைவன் பகீதன் தான் நான் மேராஜுக்கு சென்றேன் அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சான் அருள் செய்திருக்கிறான் நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று ரசூருல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று சொன்னால் ரசூருல்லாஹி அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் பாசிட்டிவான சார்பான அந்த பகுதியை தான் என்ன செஞ்சாங்க கொண்டே இருந்தார்கள் அலைஹி வஸல்லம் அதனால தான் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நம்பிக்கை உள்ள நெஞ்சுரம் உள்ள ஒரு மனிதனாக என்ன செய்ய முடிந்தது வாழ முடிந்தது இன்றைக்கு எதிர்காலத்திலே வரக்கூடியவர்கள் எல்லோரும் வாழ்க்கை எடுத்து சொன்னால் தெளிவாக நபியுடைய வாழ்க்கை எந்த கோணத்தில் என்ன செய்ய முடியாது காண முடியாத அமைப்பின் வாழ்க்கை அமைந்ததற்கு என்ன காரணம் இந்த இழப்புகள் இந்த சோதனைகள் இந்த கஷ்டங்கள் இதான் காரணம் அன்புள்ள சகோதரர்களை கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் இப்னுல் கத்தாப் அவர்கள் அன்ஹு அதாவது பாரசீக வெற்றிக்கு பின்னால் அபியல் வெள்ளை மாளிகையுடைய வெற்றிக்கு பின்னால் அதாவது வெள்ளை மாளிகை வெற்றி கொள்வீர்கள் அந்த வெற்றிக்கு பெரிய அந்த உள்ள ஆபரணங்கள் அதனுடைய நகைகள் அதில் உள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வெற்றி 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 கொண்ட தாவியர்கள் சாவாக்கள் என்ன செய்கிறாங்க அதை போட்டுக்கொண்டு அந்த வெற்றி வாகையை காட்டுவதற்காக அதுக்காக சந்தோஷப்படுவதற்காக உரிமைகள் ஹத்தாபிடத்திலே வருகிறார்கள் அணி அணியாக வருகிறார்கள் வந்த நேரத்தில் பாரசீகத்துடைய வெற்றி இவ்வளோ பெரிய முயற்சிக்கு பின்னால் அந்த வெற்றி நடந்திருக்குது பெரிய ஒரு வல்லரசு இவ்வளவு பேர் அதாவது பெரிய ஒரு வல்லரசு ஈராக்கை எல்லாத்தையும் ஒரு வல்லரசு இந்த வெட்டுக்கு பின்னால வந்தா எவ்வளவு வரவேற்கணும் ஆனா உபரமல் கத்தாப் அவர்கள் அவருடைய தோற்றத்தை பார்த்த உடனே செஞ்சாங்க தலை குனிந்தார்கள் பேசவே இல்லை உங்க நேர போய் ரசூழ்நாட மனைமார்கிட்ட முறையிடுகிறார்கள் என்ன இப்படி நடந்து கொள்றாரு வளமையா வரவேற்கிற மாதிரி வரவேற்க நீங்க எப்படி போனீர்களோ அப்படியே என்ன செய்ய திரும்பி வந்தோம் அப்படியே திரும்பி வாங்க அப்படின்னா என்ன நகையெல்லாம் கலட்டுங்க ஆபரணங்களை கலட்டுங்க வளமையாக நீங்க எந்த கஷ்டத்தோட போனீங்களோ அதே கஷ்டத்தோட இடத்துல போங்கன்னு சொன்னாங்க அதே ட்ரஸோட உமரிபுல கத்தாப்பிடத்தில் போன நேரத்தில் இதுக்கு முன்னால் எங்களை சந்திக்காதது போன்று உமரிபுல கத்தாப்பினை செய்தார்கள் வரவேற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசினார்கள் ஆனால் இந்த நிகழ்வு வந்து நபித்தோடலுக்கு என்ன செஞ்சது கொஞ்சம் ஒரு மனவேதனை ஏற்படுத்தி இதனால் மனைவிமாதத்தில் பேசி ரசூல் உள்ளாஸ் உமரிபுல கத்தாபடத்தில் பேசுமாறு சொன்னார்கள் அப்ப ஹஸ்ஸாவும் ஆயிஷா ரத்தி இந்த இருவரும் வந்து உமரி கத்தாப்படத்தில் பேசினார் நம்ம அல்லாஹு ரசூல் சலாவும் இருந்தாங்க அவருக்கு வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அவருடைய காலம் போயிட்டு இப்போ இன்றைக்குரிய காலத்தில் நம்ம நாடுகளை பிடிச்சிக்கிறோம் அப்ப நம்மளுக்குரிய ஒரு நிர்வாகம் இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க நிறைய உமர் முன் கத்தா பேசுகிறாங்க உமர் முன் கத்தாபுரம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க மகனும் பேசுறா ஆயுஷ் இல்லாமல் பேசுறாங்க ஹப்சாவும் பேசுறா ஆயுஷர்லாமும் பேசுகிறாங்க எல்லாம் முடிஞ்சுமா முடிச்சிட்டீங்கன்னு கேட்டாங்க உமர் கத்தா அதுக்கு பின்னால் உமர் சொன்னார்கள் நான் கேட்கிறேன் சொல்லுங்கள் சொல்லுங்கல்லாஹி சல்லா குலி வல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற நேரத்தில் அவர்களுடைய கதவாக ஒரு திரை ஒரு அதாவது ஒரு பிடவை இருந்துச்சு அதையே இருப்பா அவர்கள் போட்டது உங்களுக்கு ஞாபகம் உண்டா வஸல்லம் உடைய படுக்கை ஓலைகளாலும் அவருடைய தலையணை ஓலைகள் நிரப்பப்பட்ட பையாகவும் இருந்தது உங்களுக்கு ஞாபகம் உண்டா நபுகங்கள் தூங்கிவிட்டு எழுகிற நேரத்தில் உடலிலே அடையாளங்கள் இருந்ததே ஞாபகம் உண்டா துளிக்கோதுமை உரிக்க வழி இல்லாமல் ரசூல் சல்லாஹலம் அப்படி சாப்பிட்டு தண்ணீரை ஊட்டி கொண்டார்களே வாயிலே அது உங்களுக்கு ஞாபகம் உண்டா விளக்கில்லாமல் கொஞ்ச காலம் வாழ்ந்தீர்களே அது உங்களுக்கு ஞாபகம் உண்டா என்று கேட்டுக்கொண்டே வந்தார்கள் ஆயுஷா கேட்டார்கள் ஆயிஷாவே மரணிக்க நேரத்தில் ஒரு சில கோதுமை அதாவது நிறுவிகளை தவிர வேறதையும் விட்டு செல்லவில்லையே அது உங்களுக்கு ஞாபகம் உண்டானு கேட்டார்கள் இப்படி சொல்லிக்கொண்டே கொண்டே வந்தார்கள் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் எல்லா்கள் எனக்கும் அபுபக்கருக்கும் ரசூல்லாஹ் சல்லாஹ் அலிஸ்வல்லம் அவர்களுக்கு உதாரணம் மூன்று பேர் ஒரு பாதையால் போகிறார்கள் அதில் முன்னு முன்னுள்ளவர் போய் சேர்ந்து விட்டார் இரண்டாவது உள்ளவர் அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி போய்விட்டார் மூன்றாவது உள்ளவர் நான் வலதிலோ இடதிலோ திரும்பினேன் என்று சொன்னால் விட்டேன் அந்த இருவரையும் அடைந்து கொள்வதுதான் எனது இலட்சியம் அதனால் நான் கடைசி வரைக்கும் இதில் என்ன செய்ய மாட்டேன் மாற மாட்டேன் அந்த இருவரை நோக்கி போவதுதான் எனது இலட்சியம் என்று சொல்லி உமரீபுல் ஹத்தாப் அவர்கள் விட்டார் என்ற செய்தியை பார்க்கிறோம் இந்த இடத்தில் கூட அவருடைய சிந்தனையில் இருந்தது எது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துடைய சோதனைகள் கஷ்டங்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள் சாப்பாடு உணவு தட்டுக்கள் அதிகமான உணவு வித்தியாச வித்தியாசமான உணவுகள் வருகின்றன திடீர்னு ஆயுஷாரத்துல ஒரு முகத்தை ஒரு பக்கம் திருப்பி அழுதார்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் இவ்வளவு நல்ல நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு அம்சத்தில் ஏன் அழுகிறீர்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க நல்ல சாப்பாடு நல்ல மகிழ்ச்சியான நேரத்தில் ஏன் அழுகிறீர்கள்னு கேட்டாங்க அப்ப ஆயுஷார் இல்லாமல் சொன்னார்கள் நான் ரசூலுல்லாஹி சல்லாஹைய காலத்தில் நபியர்கள் இது போன்ற எந்த உணவும் என்ன செய்ததில்லை உண்டதில்லை அதை நினைத்து பார்க்கின்ற பொழுது நாம் இப்படியெல்லாம் சாப்பிடுகிறோமே என்று நினைக்கின்ற பொழுது எனக்கு அழுகையாக என்ன செய்கிறது வருகிறது ஆயிஷா ரத்தியுல்லா அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அன்புள்ள சகோதரர்களே ஒரு சமூகத்திற்காக ஒரு நபித்துவத்திற்காக ஒரு சிறந்த வழிகாட்டலுக்காக அல்லாஹுத்தாரா நபியோர்களை என்ன செய்தான் சோதித்தான் ரசூல்லாஹி சலல்லா உலேஸ்வலம் அல்லாஹிலே பிரார்த்தித்தார்கள் அல்லாஹ் நீ சுலைமானுக்கு இதை கொடுத்தாய் இந்த நபிக்கு இதை கொடுத்தார் எனக்கு ஒரு மாளிகை இதாண்டு துவாக்கிட்டார் ആരംഭ വാഴവിടെ ഉനുദ് സിന്ധി இறைவன் உனக்கு தருவான் நீங்கள் திருப்தி அடைவீர்கள் என்று அல்லாஹரப்புல அளவின் சொல்லி மௌத்து வரைக்கும் பசூருதாயி சலாஹர்களுக்கு அந்த பாபே நிசை அல்லாஹ் தொடக்கவில்லை ஆனால் உலகத்திலே கேட்டால் தரக்கூடிய அவரோடு மிகவும் நெருக்கமாக வாழ்ந்தவர் வஸல்லம் யாரை யாரே ரப்பல் ஆலமீனோடு மிகவும் நெருக்கமாக வாழ்ந்தவர்கள் அல்லாஹூத்தாரா இந்த உலகத்தில் என்ன செஞ்சான் அந்த பாபுகள் எல்லாம் மூடினான் என்பதை பார்க்கிறோம் ஆக அன்புள்ள சகோதரர்களை சமூக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நாங்கள் ஏனையவர்களை விட இயன்ற அளவுக்கு நம்ம இங்கே இல்லை உள்ள எல்லோருமே இந்த சமூக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் தான் இயன்ற அளவுக்கு ஒரு முன்மாதிரியாக முயற்சி எல்லாரும் பாவிகள் செய்துடைய வலையில் எல்லோரும் வேளக்கூடியவர்கள் ஆனால் ஒருவர் ஒருவரை தட்டி கொடுத்து உயர்த்தி அதாவது வழிகளை சமைத்து இயன்றளவுக்கு மனத்தோல்வியின்றி வீன்றி நமது பாவங்களுக்கு எதிரான முயற்சிகளை எடுத்து இறைவனுடைய திருப்தியை பெற்ற நல்ல சமூகத்துடைய தலைவர்களாக அல்லாஹ் ரபுல் பொருள் என்னையும் உங்களையும் புரிவானாக மாற்றியால் புரியும்